ஸ்ரீ குமரகுருபரர் சுவாமிகள் அருளிச் செய்த மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ் பாடல் 13. உன்னிலா உவகை பெருங்களி துளும்ப நின்று உன் திருத்தாதை நின்னை ஒருமுறை கரம்பொத்தி வருகென அழைத்திடும் முன் ஓடித் தவழ்ந்து சென்று தன்னுலா மழலை பசுங்குதலை அமுதினிய தாய்வயிறு குளிர ஊட்டி தடமார்ப நிறை குங்குமச்சேறு அலைந்து பொன்தாள் தோய் தடக்கை பற்றி பண்ணுலாம் வடிதமிழ் பைந்தாமம் விரியும் பனைத்தோள் எருத்தமேறி வாசொலிய மரகதத் திருமேனி பச்சை பசுங்கதிர் ததும்ப மணிவாய் தென்னிலாவிரிய நின்றாடும் பசுந்தோகை செங்கீரை ஆடியருளே. தென்னர்க்கும் அம்பொன்மலை மன்னர்க்கும் ஒரு செல்வி செங்கீரை ஆடியருளே. இதன் பொருள், மனத்தில் ஒளிர்கின்ற அதிகமான மகிழ்ச்சி ததும்ப நிற்கும் உன் தந்தையார் கையை வளைத்து உன்னை வருவாயாக என்று அழைப்பதற்கு முன்னால் தவழ்ந்து ஓடிப்போய் குளிர்ச்சி பொருந்திய இனிய மழலைச் சொல்லை தாயின் மனம் குளிரும்படி ஊட்டி பெரிய மார்பில் அணிந்திருக்கும் குங்குமக் குழம்பில் தோய்ந்து அழகு பொருந்த முழங்கால் வரை தொங்குகின்ற எளிய கையை பற்றி கொண்டு இசை புலவும் தூய தமிழாகிய மாலை படர்ந்திருக்கும் பெரிய தோளின் வழியாக பிடரியில் ஏறி பச்சை ஒளியுடைய மரகதக் கல்லை ஒத்திருக்கும் மேன்மை மிக்க மேனியில் மிக பசுமையான ஒளி நிறைந்து விளங்கும்படி முத்து போன்ற பற்கள் உடைய வாயில் தெளிவான நிலவு போன்ற புன்னகை தவழ ஆடுகின்ற பசுமை நிறம் பொருந்திய மயிலே செங்கீரை ஆடி அருள்வாயாக. தென்னவனான பாண்டிய மன்னனுக்கும் இமவானாக இருக்கக்கூடிய மன்னனுக்கும் மகளாக வாய்த்தவளே செங்கீரை ஆடியருளே என்கின்றார்.